ஷோக்கு நேரமாச்சு, படம் பார்க்க போன சிபி இன்னும் காணோம்.
பொன்னி நதி பார்க்கணுமே,
கரெக்டா என்ட்ரி தராரு. என்ன ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு?
அதான் பிரதர். படம் வந்து நல்லா இருந்துச்சு.
ம்
அமரர் கல்கி அவர்களே ஒரு புனைவு கதையாக தான் எழுதியிருந்தாரு பொன்னியின் செல்வனை.
ம் ஓகே.
அந்த புனைவு கூட புனைவு சேர்த்து வேறொரு கதையா இயக்கியிருக்காரு இயக்குனர் மணிரத்னம்.
ஓஹோஹோ,
இருந்த போதிலும் குறையொன்றும் இல்லை, நல்ல படம்.
என்ன ஒரு புக்கெல்லாம் படிச்சீங்க, 2000 பக்கம் படிச்சுட்டு போய் வந்து வேற கதைங்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கல்கி எழுதுற கதை வரும், செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா வேற மாதிரி கதை தான் இருக்கு.
ஓஹோ,
புக்ல இருக்கிற கதைக்கு சம்மந்தம் இல்லாம தான் இருக்கு. பட் ஆனா புக்குங்கிறது வேற, படங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வேற தானே பிரதர்.
படங்கிறது Right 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 right.
ஆக மொத்தத்துல சோழர்களுடைய அவங்களுடைய அந்த வீரத்தை போற்றும் வகையில அந்த படம் எடுக்கிறதுனால கரூர்காரங்க நாங்கெல்லாம் சோழ சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தவங்க தானே.
ம் இருங்க, கரூர் எப்போ சோழ தேசத்துக்குள்ள வந்துச்சு?
ஏங்க தஞ்சாவூர் அதெல்லாம் கரூர்லாம் எவ்வளோ 1.5 மணி நேரம் தானே. சோழத்தில் இருந்து வந்தவங்க தான் நாங்கெல்லாம் சோழர்கள்.
அடேயப்பா, எங்க ஆயிரத்தில் ஒருவன் வரும்போது நாங்க பாண்டியர்கள், நாங்க ஆடாத ஆட்டமா நீங்க ஆடுறீங்க?
ஓ, நீங்க மதுரைக்காரரா? ஏங்க கதை என்னன்னு தெரியுமா இல்லையா?
அது என்ன கதை?
கதையை பார்த்துட்டு வாங்க. ஆதித்த கரிகாலன் என்ன பண்ணான்னு தெரியுமா இல்லையா?
சரி, நீங்க எங்களை ஓட விடுறதும் நாங்க உங்களை ஓட விடுறதும் இதெல்லாம் வந்து ஒரு நமக்குள்ள ஒரு விளையாட்டு தானப்பா.
பாண்டியனுடைய தலையே சீவிட்டு போயிட்டான். அதேதான் ஆக்சுவலி என்னன்னா, இப்ப பாண்டிய தேசத்துக்கும் சோழ தேசத்துக்கும் சண்டை வந்த மாதிரியே மதுரைக்காரங்க சோழத்தில் இருக்கவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, ஆனா என்னன்னா ஃபுல்லா பொன்னியின் செல்வன் வைபிள் தான் எல்லாருமே இருக்காங்க.
ஓகே. ம் ம்
வந்தியத்தேவன் வழியில் அப்படின்னு சொல்லிட்டு விகடன் வந்து சில வருடங்களாகவே அந்த பாதையில வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த பொன்னியின் செல்வன் அந்த வாசகர்களை.
ஆமா. ம்
இப்போ வந்து அக்டோபர் 8, 9, 10 3 நாட்கள் வந்து கூட்டிட்டு போறாங்க பிரதர்.
ம் நாங்களும் வைப் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி.
அதேதான் வீராணம் ஏரியிலிருந்து கோடியக்கரை வரைக்கும் 3 நாட்கள் நடக்குது. 14 இடங்களை வந்து காமிக்கிறாங்க. வரலாற்று ஆய்வாளர்களோட வந்து அந்த இடத்த வந்து காமிக்கிறாங்க.
ஆமா, உண்மையான சோழ தேசத்தோடைய ரியல் ஃபேக்ட்ஸ், வரலாறு என்ன அப்படின்றத அந்த இடங்கள்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, தெரிஞ்சுக்கலாம். படங்கள் பாக்குறவ, புத்தகத்துல பாக்குறவ எல்லாமே புனைவு தான். நேரடியா போறப்போதானே உண்மை என்னங்கிறது தெள்ள தெளிவா தெரியும்.
ம் ஆமா.
வேணுங்கிறவங்க நிச்சயம் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து முதல் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் நாங்க வந்து தரோம். 3 நாட்களுக்கு 18,000. நிறைய இடங்கள், நிறைய நல்ல 3 வேளை சாப்பாடு, நல்ல இடங்கிறதுனால நல்ல பேக்கேஜ் தான் சொல்றாங்க.
ம் ஆமா. ஓகே.
போயிட்டு வந்தவங்க எல்லாருமே.
ஆமா, தங்க போற அந்த இடங்களுமே கூட வந்து அதுவும் தீம்டு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் தீம்டான ரெஸ்டாரண்ட்ல தான் வந்து, ரிசார்ட்ல தான் வந்து தங்க வைக்க போறாங்க.
ஆமா, வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து ஓகே.
ஸோ பயன்படுத்திக்கலாம்.
நம்ம ஷோக்குள்ள போயிடலாமா?
போயிடலாம் bro.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
ஒரு பாட்டியோட வீடியோ இது பயங்கர வைரல் ஆச்சு.
ஆமா, ரோஷக்கார பாட்டி.
துளசி பாட்டி அப்படிங்கிற பாட்டி வந்து, ஆமா, கோவை அரசு பேருந்துல ஏறிட்டு நான் வந்து எனக்கு ஓசுலாம் நீங்க சொல்லுவீங்க, நான் காசு கொடுக்குறேன் டிக்கெட் குடியா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அது பிஜேபியும் ஏடிஎம்கேயும் எடுத்து மாறி மாறி ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா பொன்முடி பேசுன அந்த ஒற்றை வார்த்தை இருக்க ஓசி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க அவங்க. அப்பவே வந்து இது IT wing பண்ண வேலையா இல்லை உண்மையாலுமே இந்த பாட்டி கேட்டுச்சா, கரெக்டா கேமராலாம் இருக்கேன்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதுவும் அந்த பாட்டி கிளம்பும் போதே அந்த கேமரா ஆன் ஆகுதுன்னுலாம் டவுட் கேட்டிருந்தாங்க.
அதேதான் இது தெளிவுபடுத்திட்டாரு டிஎம்கேவை சேர்ந்த ராஜீவ் காந்தி. இது வந்து ஏடிஎம்கே ஐடி விங்கை சேர்ந்த பிருத்திவிராஜ் பண்ண வேலை தான் அது.
ம். ம்.
அவர் தான் பாட்டியை செட் பண்ணி கூட்டிட்டு போய் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்காங்கன்னுலாம் சொல்றாங்க.
ஓஹோ.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, வயசானவங்க எப்பயுமே இன்செக்யூரிட்டி இருக்கும் பிரதர், அவங்க எப்பயுமே பணம் பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து செலவே பண்ண மாட்டாங்க.
ம். ஆமா, வியாபாரம் பேரம் பேசுறதெல்லாம் பயங்கரமா இருப்பாங்களே.
இது வந்து ஆமா கொசுரெல்லாம் கேட்பாங்க, நம்மளாம் என்னையா கேட்டிருக்கோமா?
ம். எங்க அது பழக்கமே வந்து இல்லாம போச்சு.
அதேதான் அப்படிங்கிறப்ப வயசானவங்களுக்கே எப்பயுமே அந்த பணத்து மேல ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். இவ்வளவு தூரம்லாம் பாட்டி கேட்க மாட்டாங்களே நிறைய டவுட் இருந்துச்சு, அது தெளிவாயிடுச்சு கடைசியில.
அதேதான்.
ஆனா என்னன்னா, பொன்முடி பேசுனது என்னமோ நிறைய பெண்களுக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வந்து குத்தி இருக்கு.
ஆமா ப்ரோ.
அதனாலதான் நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் பொன்முடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு. பயங்கரமான சார், நம்ம வீடியோவிலே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான நேர்கள் வந்து பார்த்துருந்தாங்க அதை.
IT wing பண்ணி செட் பண்ணி பண்ணியிருந்தாலுமே அந்த பாட்டி சொல்ல வர விஷயம் அப்படிங்கிறது சரியான விஷயம்தான். அவங்க வந்து ஓசின்னு சொன்னது தப்பு தான் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்க கன்வே பண்றாங்கன்ற போது அதை சரியான விஷயமா தான் இருக்கு.
ஆமா.
ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா பொன்முடி, நான் ஏதோ விளையாட்டுக்கு ஓசின்னு சொன்னாங்க, அது என்னவா எவ்வளவு பெருசா ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு.
அப்போட அதே பாடி லாங்குவேஜ் தானா? அப்படியே பண்ணையார் பாடி லாங்குவேஜ் தான் அது.
ஆமா ப்ரோ, பண்ணையார் பாடி லாங்குவேஜ் தான். அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சிரிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறார், கேஷுவலா ஆரம்பிச்சுட்டு அவர் அந்த கேள்வி கேட்டதை அதோட நிறுத்துங்க அப்படிங்கிறாரு ப்ரெஸ்ஸை பார்த்து. ஸோ அவர் வந்து அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறேன் கட்சிக்குள்ளேயே.
ஆமா ஆமா.
எஃபெக்ட் வந்து வெளியே தெரியுது.
ஏன்னா திமுக வந்து மகளிருக்காக நல்ல திட்டத்தை வச்சு நம்ம அடுத்தெல்லாம் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்லாம் வந்து இதை வச்சுதான் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில அதை வச்சு அவங்களை திருப்பி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சுல்ல ஒரு ஒற்றை சொல்லுனால.
அதேதான். ம்.
ரொம்ப கவனம் தேவை வார்த்தையில எப்பயுமே.
அதேதான் ப்ரோ.
1000 வருடங்களுக்கு முன்பு எப்படி வந்து சோழ சாம்ராஜ்யத்துக்கும் பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சோ, அதே மாதிரி வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் சண்டை வந்து இந்த நூற்றாண்டுல முடியாது போலதான் தெரியுது.
ஓஹோ. இது சேரருக்கும் பாண்டியருக்கும் இருக்கிற சண்டை மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
அதேதான். ஏன்னா ஒரு சவுத்துல இருக்காரு, இவர் மிடில் இருக்காருல்ல, இவர் சேரல்ல வருவாரா இல்ல சோழத்துல தான் வருவாரா?
ஆமா. ம். இது சேரர்ல தான் வரணும்.
சரி வேணா பிரதர், இந்த அரசியல்வாதிகளை கம்பேர் பண்ணி நம்ம முன்னோர்களை வந்து எதுவும் சொல்லிட வேணாம்,
ஆமா, அவங்கள வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்குது.
எதுவும் சொல்லிடக்கூடாது.
ஆமா.
ஓகே, என்னன்னா நீதிமன்றத்துக்கு தான் போயிருந்தாரு ஓபிஎஸ். வந்து என்னன்னா இந்த வழக்கு முடியறது வரைக்கும் எடப்பாடி வந்து பொதுச் செயலரா பதவி ஏத்துக்க கூடாது அப்படின்னு தடை விதிக்கணும்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு.
ஆமா.
சிவிஎஸ் சொல்லிட்டாரு.
ம்.
அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்ல இல்ல எங்களுக்கு அந்த மாதிரி எந்த நிலைப்பாடும் நாங்க எடுக்கவே இல்லை, வழக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் மாதிரி நான் கொண்டு வர போறோம், வழக்கு நடக்கட்டுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
இல்லைன்னா நவம்பர் மாசம் ஒத்தி வச்சுட்டாங்க நீதிமன்றம்.
ஆமா ப்ரோ, அது இந்த தசரா ஹாலிடேஸ் எல்லாம் இருக்குல்ல, நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கான். 21ஆம் தேதி அடுத்த விசாரணைக்கு வருது. எல்லா வழக்கையும் ஒன்னா சேர்த்து பண்ற மாதிரி வந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கே வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு எதுவும் கிடைக்கும்ன்றாங்க. ஏன்னா உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சு, அதன் மேல இவங்க ஒரு பார்வையை செலுத்தி அது சரியா இல்லையா அப்படின்ற தீர்ப்பை மட்டும்தான் அன்னைக்கு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க.
கொடுக்கணும் பிரதர். ஆனா கூட நீதிமன்றமே கொடுத்துச்சுன்னா கொடுக்கலாம் டக்குன்ட்டு.
ம்.
பின்னாடி யாராவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா மேபி தள்ளி போட வாய்ப்பு இருக்குல்ல.
அதுவும் கரெக்டு தான்.
அரசியல்ல எப்பயுமே வந்து பாத்தீங்களா இல்லையா, ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு உடனே அந்த சொத்து குவிப்பு வழக்குல உடனே ஜட்ஜ்மெண்ட் வருது, சசிகலா பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி.
ம். ம். அதேதான்.
அது எப்படி இவ்வளவு நாள் டிலே ஆச்சு டக்குன்னு அந்த டைம்ல வருது?
இது வேற டெல்லியில வேற இருக்கு உச்ச நீதிமன்றம்.
பக்கத்து தெருதான் வேற, அப்பா இங்க வாப்பானா பேச போறாங்க. ஐ மீன் வழக்கறிஞர்கள் வாதாடுவாங்கன்னு சொல்ல வரோம்.
ஆமா, அதை தான் நீங்க சொல்ல வரீங்க. எனக்கு நல்லா புரியுது ப்ரோ, நல்லா புரியுது. ஆனா சி.வி. சண்முகம் சொன்ன அந்த விஷயத்தை ரொம்ப கவனமா வந்து எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, அந்த வழக்குகள்லாம் முடியிற வரைக்கும் நாங்க பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்த மாட்டோம் அப்படின்னு இருக்காரு. அப்ப அவர் சொன்ன முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாரு, என்னன்னா இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பதவிகள் பொதுக்குழுவுல ஒப்புதல் வாங்கப்படலை, அதனால வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னாப்புல. இவங்க சட்டப்படியே இடைக்கால பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, 4 மாசத்துல தேர்தல் நடத்தி ஆகணும். இப்ப அவரே நாங்க வழக்கு முடிகிற வரைக்கும் தேர்தல் நடத்த மாட்டோம் அப்படின்றாரு. நவம்பர்ல நடத்த வேண்டிய தேர்தல் நடத்தலனா அப்ப அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி காலாவதி ஆகுமா?
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இருக்கு.
ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் நீதிமன்றத்தில் இருந்திருக்கே, அதனால எங்களால நடத்த முடியாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு லூப் பார்ப்பாங்க பிரதர்.
அப்படி அதுக்கு ஒரு வழக்கு.
ஆக்சுவலி எடப்பாடியோட டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சட்டத்துல ஏடிஎம்கேவுடைய அவங்க பைலா அப்படி என்ன இருக்கோ அதுக்குள்ள ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குல்ல, அதை வச்சுதான் அப்படி அப்படியே போயிட்டு போயிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கே போய் நின்றுகிட்டு இருக்கு.
எனக்கு என்னன்னா, இந்த சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாட டீம் எடுப்போம்ல, வானம், பூமி, சூரியன், நிலா அப்படின்னு போயிட்டே இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி நீ ஒரு வழக்கு போட்டா நான் ஒரு வழக்கு, நான் ஒண்ணு போட்டா நீ வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 5 வருஷம் ஓட்டிடுவாங்கன்னு தோணுது.
இப்ப இந்த வருஷத்துக்குள்ள முடியணும். ஏன்னா 2024 ரொம்ப பக்கத்துல தானே இருக்கு. அடுத்த வருஷத்துல யாராவது கைக்கு போனா மட்டும்தான் பிஜேபி அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியும். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அது வேலைக்கு ஆகாதுதான் நினைக்கிறாங்க.
ஆமா, சின்னத்துக்கு கையெழுத்தெல்லாம் போடணும்ல, அதெல்லாம் யார் போடணும்னு தெரியணும்ல.
ஆமா.
ம்.
ராமஜெயம் கொலை வழக்க மறுபடியும் தூசி தட்டி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ்பி ஜெயக்குமார் தலைமையில 40 பேர் கொண்ட குழு வந்து இறங்கி பல்வேறு நபர்கள்ட்ட தொடர்ந்து விசாரணை மேற்கொள்றாங்க.
ம்.
இப்ப என்னன்னா, திண்டுக்கலை சேர்ந்த கணேசன், புதுக்கோட்டை சேர்ந்த செந்தில்குமார் 2 பேரும் விசாரணை கூட்டு போயிருக்காங்களாம்.
ம்.
என்ன ரீசன்னா, முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் பாலன்கிறவர் இதே மாதிரி வாக்கிங் போறப்பதான் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
ஓகே.
அதுல அந்த வழக்குல சம்மந்தப்பட்டதான் 2 பேருமே.
ம்.
அதே மாதிரி ஒரு கொலை தானே ராமஜெயத்துக்கும் நடந்தது.
ஓஹோ.
அதனால அந்த ஜெயக்குமார் தலைமையிலான குழு வந்து 2 பேரும் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட இந்த ஆட்சி முடிக்கிறதுக்குள்ளார ராமஜெயம் எப்படி கொலை செய்யப்பட்டாங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க பிரதர்.
ரொம்ப நாள் பெரிய கேள்வியா மர்மமா இருந்துகிட்டு இருக்கிற விஷயம் ப்ரோ அது.
2012ல நடந்த ஒரு விஷயம் எப்படி ஆதித்த கரிகாலனா யார் கொன்றதுன்னு தெரியலேங்கிறதோ அதே மாதிரிதான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
ம். ம். பொன்னியின் செல்வன்லயே பைபிளே இருக்காரு போல இருக்கு, எதா இருந்தாலும் அங்க ரெஃபரன்ஸ் எடுத்துறாப்புல.
இல்ல டக்குன்னு அதான் ஞாபகத்துக்கு வருது பிரதர்.
நீ இருங்க, எனக்கும் பாண்டியன்ல ஆள் இருக்கு, அந்த ஆள் அங்கெல்லாம் இருக்காங்க, இருங்க நானும் ரெடி பண்ணிட்டு வரேன் கண்டென்ட்.
ஆமா ஆமா. சென்னையில பாத்தீங்களா, காவல்துறை விசாரணைக்கு போயிட்டு வெளியே வந்தது வந்து இறந்து போயிருக்காரு.
ஆமா ப்ரோ, இந்த போலீஸ் நிலையத்துல அந்த காவல் நிலையத்துல நடக்கிற அந்த மரணங்கள் அப்படிங்கிறது பெரிய தலைவலியா இருந்துட்டு இருக்கு தமிழக அரசுக்கு. அந்த வகையில ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க. கூட்டு வந்து திரும்பி அவர் வந்து ஒரு மது போதையில இருந்தனால திரும்பி அனுப்பிடுறாங்க. ஆனா அவர் வீட்டுக்கு போன போது வந்து மயங்கி விழுந்து இறந்துடுறாரு.
அவர் மேல பல வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு வந்த அந்த கேப்ல அவர் வந்து தாக்குதல், அவர் மேல வந்து போலீஸ் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதனாலதான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு குடும்ப தரப்புல வந்து பேசப்படுது. ஆனா இல்ல, நாங்க அது காரணம் இல்ல, அவருக்கு வேற ஏதோ உடம்பு சரியில்லாம இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல வந்து சொல்றாங்க. பட் ஆனா இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது மர்மங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. சில இப்போ என்னன்னா நிறைய பேர் இந்த விஷயத்துல என்ன சொல்லுவாங்க, ப்ரோ அவர் மேல அவ்வளவு வழக்கு இருக்குல்ல, எப்படி போனா என்ன அப்படின்ற மாதிரி சிலர் அந்த மென்டாலிட்டியில பேசுவாங்க. ஆனா பாருங்க, சாத்தான் குளத்துல என்ன நடந்துச்சு, அப்பாவே இருந்தா அப்பா மகன் வந்து அடிச்சு கொல்லப்பட்டாங்க. சோ இந்த வழக்குகள்ல எப்படிப்பட்ட மனிதரா இருந்தாலும் காவல்துறை கட்டுப்பாடோடு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதை நம்ம வலியுறுத்தணும் கூட.
ஆமா, ஏன்னா போன முறை சட்டமன்றம் நடந்துட்டு இருந்தப்பதான் அந்த மெரினாவில வந்து ஒருத்தர் குதிரை சவாரி செய்வர் வந்து கொலை செஞ்சாங்க.
ம்.
கடைசியில முதல்வரே மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தார் சட்டசபையிலேயே.
ம்.
அதனால இந்த மாதிரி லாக்அப் டெத்துங்கிறதே கூடவே கூடாது. ஆனா இங்க லாக்அப் டெத்து கிடையாது அந்த விஷயத்துல காவல்.
டெத்து வந்து லாக்அப்ல நடக்கல, வெளியே நடந்திருக்கு.
ஆனா வெளியே இருந்து இறந்திருக்காரு. ஆனா பாப்போம் இந்த விசாரணை உண்மை என்னங்கிறது தெரியும்.
ம். ஆமா. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இப்போதைக்கு பொறுப்பு தலைமை நீதிபதியா டி ராஜா அப்படிங்கிறவர் தான் இருக்காரு, ஒரு நீதிபதி. ஆனா வந்து முழு நேர நீதிபதியா ஒரு தலைமை நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்ற முடிவு வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து கொலீஜியம் ஒரிசாவினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எஸ் முரளிதர் அப்படிங்கிற நீதிபதியை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அவரை வந்து சென்னையுடைய தலைமை நீதிபதியா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இங்க சென்னை மயிலாப்பூர்ல விவேகானந்தா காலேஜ்ல தான் படிச்சுட்டு அப்படியே படிப்படியா முன்னேறி வந்து டெல்லி நீதிபதி ஆகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாப், இப்படி பல உயர்நீதிமன்றங்கள்ல நீதிபதியா இருந்து கடைசியில ஒரிசாவுடைய தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு ப்ரோ. இப்போ அவர் வந்து அடுத்த தலைமை நீதிபதியா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஸோ என்னன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இங்க திரும்பி வந்து ஒரு தலைமை நீதிபதியா ஆகுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேரான விஷயம் தான். ஒரே மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து தலைமை நீதிபதியா போற வழக்கம் வந்து ரொம்ப கம்மி.
ஆமா,
ஸோ அந்த வகையில் இது ஒரு ரேரான விஷயமா பார்க்கப்படுது.
வேறான விஷயம் தமிழக அரசியல்ல. ஏன்னா முக்கியமான முடிவுகள் டக்குன்னு வந்து கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்ல யார் தலைமை நீதிபதி அவங்க தான் வந்து முடிவெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, யார் யார் விசாரிக்கணும்ன்றது கூட அவங்க தான் வந்து சொல்லுவாங்க.
ஆமா, இன்னொரு மேட்டர் என்ன, இதுக்கு முன்னாடி ஒரு தலைமை நீதிபதி இருந்தாங்க, மனசாட்சிப்படிதான் தீர்ப்புலாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க சர்ச்சைக்கான உள்ளாட்சியில.
ம். ஆமா.
அதனால அது நீதிபதிங்கிறவரு தமிழ்நாட்டு அரசியல மிக முக்கியமான ஒரு நபர் தான் அது.
ம்.
மோடி வந்து குஜராத் தலைநகர்ல இருந்து மும்பை வரைக்கும் அந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து இன்னைக்கு திறந்து விட்டுருக்காரு.
ம்.
அப்படியே அந்த இதுல அந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ங்கிறது கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் வேகத்துல போகும்னு சொல்றாங்க. அப்படியே தண்ணி கிளாஸ் வச்சா கூட தழும்பாதான். டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் பிரதமர் மோடி, ரிவ்யூ பண்ணியிருப்பாரு.
ஓஹோ. ஆமா, செல்வி செஸ் அவர் அதெல்லாம் பண்ணமே தெரியல, போட்டோ ஷூட்டு தான் நிறைய வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் குரு அவரு எல்லா இடத்துலயும் முதல்ல போட்டோ ஷூட், அப்புறம் வந்து அவர் பண்ற வேலைகள்லாம் செய்வார்ல.
அப்படி. ஓஹோஹோஹோ.
ஆமா.
அது வேற வந்து சொல்லியிருக்காரு, விமானத்துல போறதை விட எனக்கு இந்த வந்தே பாரத் ரயில்ல போறது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபிளைட்ல போறவங்கள இதுல போய் பாருங்க அப்படிங்கிறாப்புல.
சரி, அப்புறம் எதுக்கு வந்து அவ்வளவு கோடி கொடுத்து விமானம் வாங்கிட்டு இருக்காரு அவரு?
சரி, அந்த ட்ரெயினை வந்து ட்ரெயின் ஒண்ணு விலைக்கு வாங்கிக்க வேண்டியதான், ஃபிளைட் வாங்கின மாதிரி.
ஆமா ஆமா. சரி பாருங்க, இவங்க ட்ரெயின்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க, பிளைட்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ராகுல் காந்தி எப்படி நடைபயணமா போயிட்டு இருக்காரோ அதே மாதிரிதான் காங்கிரஸோடைய அந்த வளர்ச்சியுமே நடைப்பயணத்துலதான் வந்து போய்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆ. ஆமா.
ஒன்னும் பெருசாலாம் இவங்க ஸ்டெப் எடுத்து போற மாதிரியே தெரியவே இல்லை. அசோக் கெலாட்டுங்கிற ஒரு பிம்பத்தை தான் முன்னாடி நிப்பாட்டி இருந்தாங்க. ஒரு சில நாட்கள்ல காட்சியே மாறிடுச்சு. இனிமேட்டு ஒரு கட்சியில் இருப்பாரா இல்லையாங்கிறது தெரியாத அளவுக்கு கூப்பிட உட்கார வச்சுட்டாங்க அவங்க.
ஓ, மணிக்கு ஒரு முறை வந்து யாரு வேட்பாளர் அப்படிங்கறது வந்து மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா, நேத்து வந்து திக்விஜய் சிங் வாங்கியிருந்தாரு பிரதர், அது வேட்பு மனு வாங்கிட்டு நாளைக்கு நான் வந்து மனு தாக்கல் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மனு தாக்கல் செய்ய போறேன்னு சொல்லியிருந்தாரு மனுஷன்.
ஆமா. ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து யோசிச்சு பார்த்தேன், மல்லிகார்ஜுன கார்கேக்கு என்னுடைய ஆதரவு, அதனால நான் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இந்த சைடு வந்து இவரு வேற சசி தரூர்.
சசி தரூர் அசோக் கெலாட் போட்டி இருந்துச்சு. அதுல திடீர்னு திக்விஜய் வந்தாரு. திக்விஜய் விளங்குனதுக்கு அப்புறம் இப்ப சசி தரூர் மல்லிகார்ஜுன கார்கே ரெண்டு பேரும் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது போக திருப்பதி அப்படின்றவரும் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இப்போ வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு. ஆனா இதுக்கப்புறம் அக்டோபர் 8ஆம் தேதி வரைக்கும் அந்த வேட்புமனுவை வாபஸ் வாங்குறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு தேர்தலில் கூட இத்தனை நாள் கேப் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை வந்து சசி தரூர் எப்படியா பேசி இல்லை இன்னொருத்தர் திருப்பாதியை பேசி நீங்க வந்து விலகிக்கங்க, நம்ம வந்து தேர்தல் நடத்துறது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு அவமானமான விஷயம், ரொம்ப வருஷமா நம்ம அப்படி நடந்ததே கிடையாது.
2000 நடந்திருக்கிறதுக்கு அப்புறம் நடக்கவே இல்லை. ஆனா இப்பதானே ஜனநாயக முறையில் தேர்தல் நடக்கணும்னு நடத்திட்டு போக வேண்டியதுதானே. ஆனா என்னன்னா, அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி இந்த தலைவர் போட்டியிலிருந்து விலகினார்ல, இந்த டிசிஷனுக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய வருத்தப்பட போறாருன்னு தான் சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சியே ஒண்ணும் இல்லாம போக போகுதுங்கிற மாதிரிதான் இந்த தலைவர் சண்டை வச்சு எதிர்காலம் கணிக்கப்படுது. காங்கிரஸோட எதிர்காலம் ஒரு அரசியல் நிகழ்வுகள் இதெல்லாம் வந்து மாறலாம்.
அவர் வந்து ஜாலியா இருக்காரு. இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அதடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வாக் போயிட்டு இருக்காரு. ஓகேன்னு.
வாக்கு போய்கிட்டு இருக்காரு. கட்சி என்னன்னா எனக்கு என்ன, நான் வந்து வாக்கு பூரா அவருமே செல்ஃபி எடுத்துட்டு ஜாலியா தான் இருக்காரு மனுஷன்.
ஆமா. ஆமா. ஸோ சோனியா காந்தி பிளான் என்னன்னா மல்லிகார்ஜுன கார்கே வந்து தலைவராக்கணும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு இருக்கு.
ஓகே, ஆமா,
மீதி வேட்பாளர்கள் எல்லாரையும் வாபஸ் வாங்க வைக்கிறதுக்கான முயற்சி இனி நடக்கும்னு சொல்றாங்க.
எவ்ரி நைட் பிரைன் மீ,
அழு அழு, வாழ்க்கையை நினைச்சு அழு, இந்த நேரத்துலதான் எல்லாம் தோணும், நிம்மதியா தூங்குறது இல்ல.
அதுக்கு படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதான் அந்த நெகட்டிவ் தாட்டே வராது. புக்கு படிக்கணும்.
எப்பா 2000 பக்கம் படிச்சுட்டாருங்க, எத்தனை தடவை சொல்லுவாரு நானும் பாக்குறேன்.
2022 நடந்த 5 மாநில தேர்தலில் பாஜக 340 கோடி தேர்தல் செலவாக செஞ்சிருக்கான் பிரதர்.
நமக்கு சேவை செய்ய எதுக்கு இவங்க இவ்வளவு செலவு பண்றாங்க?
அவ்வளோ ஆசைதான். இது லாஜிக்கான கேள்வியா இருக்குல்ல.
அதானே.
எக்ஸ்கியூஸ் மீ, பாண்டிச்சேரி எந்த தேசத்துல வரும்? முன்னாடிலாம் வாத்தியாருக்கு பயந்து பள்ளிக்கூடம் போக மாட்டோம்.
இப்பெல்லாம் வாத்தியார் பயந்து பயந்து பள்ளிக்கூடத்துக்கு வராரு.
ஆமா, பொன்னியின் செல்வன் என்ன நடந்துச்சோ இல்லையோ, இப்ப ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல எல்லாமே பாண்டிய நாட்டு மக்களுக்கும் சோழ நாட்டு மக்களுக்கும் சேர நாட்டு மக்களுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. சேர நாட்டு தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
அடிச்சு காட்டுங்க அப்படின்ற மாதிரி.
அதே மாதிரி தான் அடிச்சு காட்டிட்டு இருக்காங்க ஓபிஎஸ் இபிஎஸ். ஏன்னா அந்த பொன்னியின் செல்வன் ஃபீவர் இருக்கனால பெரிய பழுவேட்டர் சின்ன பழுவேட்டர்னே கொடுத்துடலாம்.
ஆஹா,
ஓபிஎஸ் இபிஎஸ் யார் பெரிய பழுவேட்டர் சின்ன பழுவேட்டர் அவங்களே முடிவு பண்ணிக்கலாம், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
முடிவு பண்ணி. ஆனா மாத்தி மாத்தி வந்து அண்ணன் அண்ணன் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க.
ஆமா
அண்ணன் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிறாரு, அவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ன்றாங்க.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள், அண்ணன் தம்பி மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல படத்துல வர பெரிய பழுவேட்டர் சின்ன பழுவேட்டர் மாதிரி.
ஆமா,
பட் ரியல் அப்படி இல்லாம அதனால இந்த வாரம் ரெண்டு பேத்துக்கு கொடுத்துட்டு ஸோ வந்து நிறைய செய்வோம்.
ஓகே.
வந்தியத்தேவன் வழியில யார் யாரெல்லாம் பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். அந்த குதிரையில ஏறி போங்க ப்ரோ, காத்துக்கிட்டு இருக்கு.
குதிரை எங்கே, சோழ வீரர்கள் எங்கே?
அடி கேட்டே போங்க, வந்துருவாங்க.